Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமாய் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை, ஆவணி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி. அது மட்டும் இல்லாம ஆவணி அவிட்டமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல உங்க பேரை மூன்று முறை எழுதி நீங்க என்ன வரம் கேட்டாலும் மூன்று நாட்களுக்குள்ளேயே நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஆவணி மாசத்தோட பௌர்ணமி. பொதுவா பௌர்ணமி நாளே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாசத்திலையும் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. இந்த பௌர்ணமி அமாவாசை மாதிரியான நாட்கள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுலயும் இப்ப நமக்கு இருக்கிறது சூப்பர் ப்ளூ மூன்னு சொல்லலாம். சூப்பர் மூன் அப்படின்னா நிலவு ரொம்ப பிரகாசமா பெரிய அளவுல தெரியும். அதாவது பூமிக்கு பக்கத்துல நிலவு தெரியக்கூடியதை தான் நாம சூப்பர் மூன்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடியது ப்ளூ மூன். இப்படி சூப்பர் மூன் ப்ளூ மூன் ரெண்டும் ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு ஆவணி அவிட்டம் இருக்கு. ஆவணி மாசத்துல வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் வரக்கூடிய நாளை தான் நாம ஆவணி அவிட்டம்னு சொல்றோம். அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில பௌர்ணமியோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அவிட்ட நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த திங்கட்கிழமையோட வரக்கூடிய இந்த பௌர்ணமி சோமவார பௌர்ணமின்னு சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். சோமவார பௌர்ணமி மட்டும் இல்லாம சூப்பர் ப்ளூ மூனும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. உங்களால முடிஞ்ச எளிமையான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். இன்னைக்கு பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து செய்யறது தான் நல்லது. மத்தபடி நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இதுல குறிப்பிட்டு பெஸ்டான டைம் சொல்லணும்னா நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டைம் தான் பெஸ்டான டைம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணாடி டம்ளர் நமக்கு தேவைப்படும். கண்ணாடி டம்ளரை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யறது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல நீங்க எடுத்துக்கலாம். மண் கிண்ணம், பிங்கான் டம்ளரை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்றவங்க மட்டும் எவர் சில்வர் டம்ளரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த டம்ளர் நிரம்ப நிரம்ப நமக்கு தண்ணீர் தேவைப்படும். குடிக்கிற தண்ணீர், ஆர்ஓ வாட்டர், can water, இது எதையும் யூஸ் பண்ண வேண்டாம். நார்மலா டேப்ல வரக்கூடிய வாட்டரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மழை தண்ணீர் புடிச்சு வச்சிருந்தீங்கன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆத்து தண்ணீர், குளத்து தண்ணீர், கிணத்து தண்ணீர், இதுல ஏதாவது உங்ககிட்ட இருக்குன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ கோடு போடாத ஒயிட் கலர் பேப்பர் நமக்கு தேவைப்படும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். நீங்க இன்னைக்கு ப்ளூ கலர்ல இங்க் வரக்கூடிய பேனாவை பயன்படுத்துறது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வேற எந்த கலரையும் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு இருக்கிறது ப்ளூ மூன். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை எந்தெந்த வேண்டுதல்களுக்காக பண்ணலாம்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய நியாயமான ஆசைகளும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் தீர்றதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பண கஷ்டம் தீர்றதுக்காக, கடன் பிரச்சனை தீர்றதுக்காக, கணவர் குடிப்பழக்கத்துல இருந்து விடுபடுறதுக்காக, அதே மாதிரி வறுமை விலகிறதுக்காகவும், வேலை கிடைக்கிறதுக்காகவும், நோய்கள் தீர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வெளியில சொல்ல முடியாத கஷ்டம் உங்களுக்கு எதுவா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி நிறைவேறாத வேண்டுதல்கள் உங்களுக்கு இருக்குன்னாலும் இந்த பரிகாரத்தை மறக்காம இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இது உங்க மனச கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இந்த பரிகாரத்தை முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் நீங்க செய்யணும். எந்த ஒரு வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல பேரை எழுதிக்கோங்க. பேர் எப்படி எழுதணும்னு பாத்தீங்கன்னா இனிஷியலோட சேர்த்து ஃபுல் பேரா தான் எழுதணும். நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா அவங்களுடைய முழு பெயரையும் நீங்க எழுதிக்கோங்க. இப்படி பேரை எழுதுனதுக்கு அப்புறமா பக்கத்துல அவங்களோட பிறந்த தேதியை எழுதிக்கோங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல பேரை எழுதிட்டு பக்கத்துல டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதி எழுதிக்கிறீங்க. ஒரு சிலருக்கு பிறந்த தேதி தெரியாதுன்னு சொல்லுவீங்க. பிறந்த தேதி தெரியலன்னா பரவாயில்ல, அதை விட்டுட்டு முழு பெயரையும் எழுதிக்கோங்க. இத மூணு முறை த்ரீ டைம்ஸ் நீங்க எழுதிக்கோங்க. இப்படி மூன்று முறை எழுதினதுக்கு அப்புறமா உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது நிறைவேறிட்ட மாதிரி நீங்க எழுதுங்க. இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரியும் நீங்க எழுதலாம். உதாரணத்துக்கு எனக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதலாம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க எனக்கு பணவரவு அதிகரித்து விட்டதுன்னு சொல்லி எழுதுங்க. எதிர்மறையான வார்த்தைகள் எதையும் பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு சொல்லி எழுதினா போதும். இந்த மாதிரி ஒரு லைன் அப்படி இல்லைன்னா ரெண்டு லைன்ல இந்த பேப்பர்ல உங்க வேண்டுதல் எழுதிட்டு இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க.
சின்னதா மடிச்சுக்கிட்டு உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல, அதாவது கண்ணாடி டம்ளர்ல தண்ணீரை நிரப்பிக்கிட்டு இந்த தண்ணீருக்குள்ள இந்த பேப்பரை நீங்க போட்டுருங்க. நீங்க மடிச்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பரை இந்த தண்ணீர்ல போட்டுருங்க. தேவையான பொருட்கள்ல ஒரு பொருளை சொல்றதுக்கு நான் மறந்துட்டேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு பட்டை, சினமன் நமக்கு தேவைப்படும். இந்த பட்டைய அந்த தண்ணீருக்குள்ள விட்டு நீங்க சுத்துங்க. அதாவது பட்டைய வச்சு தண்ணீரை நீங்க ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்படி ரொட்டேட் பண்ணும்போது அந்த தண்ணீருக்கு நடுவுல ஒரு சுழல் மாதிரி நமக்கு ஃபார்ம் ஆகும். அதாவது மைய பகுதியில ஆழமா போகும். அதை நீங்க உங்க கண்ணால பாத்துக்கிட்டே உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பட்டைய வச்சு அந்த தண்ணீரை நீங்க சுத்தினாலே போதும். இதுக்கப்புறமா அந்த பட்டைய அந்த தண்ணீர்ல போட்டு இந்த தண்ணீரையும் அந்த டம்ளரையும் உங்களால முடிஞ்சதுன்னா நிலவோட ஒளி, அதாவது சந்திர பகவானோட ஒளி படக்கூடிய இடத்துல உங்க வீட்டுக்கு வெளியில மொட்டை மாடியிலயோ பால்கனிலயோ நீங்க வைக்கிறதுக்கு பாருங்க. நிலவோட ஒளியில இந்த டம்ளரும் அந்த தண்ணீரும் ஒரு மணி நேரம் இருந்தாலே போதும். இப்ப கண்ணாடி டம்ளர்ல தண்ணீர் ஊத்தி அதுல நம்ம வேண்டுதல் எழுதின பேப்பர் இருக்கு. அதுல நாம அந்த தண்ணிய சுத்தின பட்டையையும் அந்த தண்ணீர்லயும் போட்டு வச்சிருக்கோம். இத ஒரு மணி நேரம் நில ஒளியில நீங்க வைங்க. இப்படி என்னால வைக்க முடியாது, இதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்றவங்க உங்க வீட்டுல ஜன்னலுக்கு பக்கத்துல இந்த டம்ளரை வச்சிருங்க. இதுக்கப்புறமா நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த தண்ணீரால உங்க கைகளை நீங்க வாஷ் பண்ணுங்க. இப்படி கைய கழுவும் போதும் உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி நீங்க மனசுக்குள்ள கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க யாருக்காக இந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்க கிட்ட இந்த தண்ணீரை கொடுத்து கூட அவங்க கைகளை வாஷ் பண்ண சொல்லி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அவங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கூட இந்த தண்ணீரை அவங்களுக்கு தெரியாம கூட நீங்க மிக்ஸ் பண்ணலாம். நீங்க யாருக்காக வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அவங்க உங்க பக்கத்துல இல்லைன்னா பரவாயில்ல, அவங்கள உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உங்க கைகளை நீங்க தேய்ச்சி கழுவுங்க. இதுக்கப்புறமா அந்த தண்ணீர்ல ஊறி இருக்கக்கூடிய பேப்பரையும் அந்த பட்டையையும் கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். பௌர்ணமி நாள்ல நாம செய்யக்கூடிய இந்த மாதிரியான தண்ணீர் பரிகாரம் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வேண்டுதல் மூன்று நாட்களுக்குள்ளேயே நிறைவேறும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.